ஐயா, பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா தேர்தல் பிரச்சாரங்கள்ல அதாவது சிறுபான்மைக்கு எதிரான ஒரு வெறுப்பு பேச்சு தொடர்ச்சியா மோடி பேசிக்கிட்டே இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எது?
ஓ, காது கேட்காதோ?
வா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சிறுபான்மையருக்கு எதிராக மோடி பேசிட்டு இருக்காராம்.
தொடர்ச்சியா ஒரு வெறுப்பு பேச்சாவே பேசிக்கிட்டு இருக்காரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
என்னடா சிரிக்கிற? வாயமுடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க.
ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க தான். அது தேர்தல் நேரத்தில் அப்படி பேசுவாங்க.
ஆமா, நீ ரொம்ப விவரம் தெரிஞ்சவன் போடா.
இந்த மாதிரி வந்து இந்துக்கள்கிட்ட இருந்து எடுத்து இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க, இடஒதுக்கீட்டை கொடுத்துருவாங்க.
இஸ்லாமியர்களுக்கு 3.5 இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது யார் சொல்லுது?
உனக்கே தெரியலன்னா எனக்கு எப்படிடா தெரியும்?
நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஆனா மோடி வந்து அதாவது வந்து மத ரீதியா இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
ஏன் தடவுற? இன்னும் உன் மூஞ்சே பாட்டில் மாதிரி ஆகி போச்சு. சரக்கு ஞாபகம் வந்துருச்சா? போ, சரக்கு சாஞ்சி போறதுக்கு நான் பாத்துக்கிறேன். போ பெருசே.
வாங்கி படிச்சிட போறியாக்கும் பாத்துட்டு அப்படியே நிப்பேன்.
என்னையா இதெல்லாம் பப்ளிக்ல பேச?
என்னையா பப்ளிக்? நீ படிக்காதவன் ஜனங்களுக்கு தெரியாதா என்ன? நம்ம வாழ்க்கை தான் திறந்த புத்தகமாச்சே.
சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று 44 ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வருகிறது.
இந்த ஒன்ன தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான். ஆனா அது என்னன்னு அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாதுங்க.
சப் இன்ஸ்பெக்டருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல.
போற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்றாங்க, சபார்டினேட்ஸா லவ் பண்றாங்கன்னா என்ன அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தான்னா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே.
நட்டு வைத்த வேலுக்கு பொட்டு வைத்தது போல் நிமிர்ந்து நிற்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களை இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக நியமித்ததற்காக. இது ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்மணிக்கு கிடைத்த பெருமை அல்ல, இந்திய பெண்குலத்துக்கு உலகத்தில் கிடைத்த பெருமை.
எல்லாரும் கூப்பிட்டாக்க நான் இல்லைங்க, நான் வந்து நட்டு வைத்த வேலுக்கு பொட்டு வைக்கிறவன்லாம் நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, செம காமெடி ஆயிரும். அதனால என் அரசியல் என்ன என்பதை நான் சொல்வேன். இந்த அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் இழக்க நான் தயாராக இருப்பேன். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இவன் காலை கழுவி அந்த தண்ணியை நீ குடி, அப்போது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
மாயை ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமா உலகத்துல. மதுவந்தி நடிப்பாங்களா? அவ்வளோ பெரிய குடும்பமாச்சு, கேட்கலாமா? நடிப்பாங்களா?
வெற்றிமாறன் வந்த பிறகுதான் சூப்பர் நாம ஒரு இன்டர்வியூ எடுத்தோம் இதுக்கு முன்னாடி, அதுல நீங்க சொல்லியிருக்கீங்க.
100% 100%. சரி,
சினிமாலேயே வரும்போது தடவி பார்ப்பாங்க, முதுகு தடவி பார்ப்பாங்க, யாருன்னு கேட்காதீங்க. பெல்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க.
யாரு?
அதெல்லாம் கேட்காதீங்க.
என்ன சார்?
பெரியவங்க பெரியவங்க பெரியவங்க.
பெரியவங்க
அது நம்ம அவங்கள ஏன்னா நம்மள வணங்குறவங்க,
வணங்கக்கூடியவர்கள் தடவி பார்க்கிறவங்களா?
தடவி பார்த்திருக்க.
வணக்கம் அண்ணாமலைண்ணா. 3000 கோடி திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் 2018 பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தப்போ கோவை திருச்சி மாநகரங்களுக்கு டிஃபென்ஸ் காரிடார் ப்ராஜெக்ட் அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி 2019க்கு மேல அந்த ப்ராஜெக்ட் வெப்சைட்ல அந்த பத்தின தகவல் எதுவுமே இல்ல. 3000 கோடின என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
कहां से आया रे?
भैया अब की बार 400 के पार।
कहीं का पेट्रोल हो गया 100 के पार, अब की बार 400 पार। सिलेंडर हो गया 1000 के पार, अब की बार 400 पार। किसान आंदोलन में मर गए लोग हजार, अब की बार 400 पार। इलेक्टोरल बॉन्ड का नाम सुना है?
नहीं नहीं नहीं।
अब की बार 400 पार। कोविशील्ड के घोटाले के कारण अटक गई है सांस हमारी, तुमको चाहिए 400 के पार, 400 के पार, 400 के पार। मोदी सरकार भारत कहाँ रे?
ஒரு தூத்துக்குடிக்கு உபன்யாசத்துக்கு போயிருந்தேன். ஒரு நாடார் பையன் வந்தான். அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்.
என்னடா இப்படி எல்லாம் இருக்கீங்களா? என்னடா கொடூரமா இருக்கு.
வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராவே போறேன்னு. ஏன் அப்படின்னா பிராமணனா பிறந்தா கஷ்டம்டா, ஆச்சாரத்தை கடைபிடிக்கணும், நிறைய பிரச்சனை. நீ நாடாராவே இரு. இல்ல சாமி, நாங்க பாவம் பண்றோமே. நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்கு. நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோட இருக்கலாம், சீட்டாடலாம்.
வயசானவனா இருக்கான்னு பாக்குறேன், இல்லாட்டி அவ்வளவுதான் அப்படின்னு. என்ன புண்டைக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்? சுத்த மூடிட்டு வெளியே போட.
பின்ன இந்த பாவத்தை எப்படி போக்குறது? மாசம் மாசம் அமாவாசை வருது பத்தியா, 100 ரூபா வச்சுக்கோ, ஒரு 9 நீ வேஷ்டி வச்சுக்கோ, என்ன மாதிரி பிராமணன் யாராவது இருப்பான், அவன்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணு.
ஏயா இந்த பொழப்பு?
வேற பொழப்பு தெரியாதுங்களே.
சகல பாவமும் அவனுக்கு போயிடும்.
யாரா இவன் கிறுக்கு இருப்பாங்க போல.
பெரியவா ஒண்ணு சொன்னா கேட்கணும். ஏன்னு எது கேட்கணும்?
നീയാണല്ലോ കോടതി.
பெரியவா ஒண்ணு சொன்னா கேட்கணும்.
ഓടാമയില്.
பூமியில நம்ம பிறந்தவன் பிராமணன் மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே பிச்சைக்காரன் தான்.
பிச்சைக்கார பையில தெரு பிச்சை அடிக்கிய எத்தனை கேள்வியில கேட்கிய நீங்க எல்லாரும்?
பர்மனன்ட் பிச்சைக்காரன் யாரு? 1ஆம் தேதி சம்பளக்காரன், வியாபாரி அன்னாட பிச்சைக்காரன்.
ஆமா, நான் பிச்சை எடுக்கிறேன், இவன் பேங்க் வச்சு நடத்துறான். டேய், நான் பிச்சைக்காரன் தானே? இந்த பாத்தியா 10 ரூபாய் உன் பாக்கெட்ல 10 பைசா காட்டுறான். காட்டுறா, போடா நாய நாய போடா.
எல்லாருக்கும் தலைமை பிச்சைக்காரன் பிரதம மந்திரி.
எல்லாருக்கும் தலைமை பிச்சைக்காரன் பிரதம மந்திரி.
என்னெல்லாம் பேசுறான் பாத்தீங்களா? இல்ல ஒரு மனுஷனா பாருங்களேன், பேயில போகணும்ல.
புரியுத? வந்த சதின்னு அர்த்தம். புரிஞ்சதா அது? இல்லைன்னா அசதியா இருக்கேன்பா. அதான்.
நீ பண்ற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிக்கிற பையன் தான் சிரிப்பான், நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா?
மாத்து பொண்கள்லாம் தயவு பண்ணி என்ன வேணாலும் படிக்க வைங்கோ, அவள்கிட்ட சொல்லுங்கோ, சொல்லி வளங்கோ, பிராமண பையனா லவ் பண்ண சொல்லுங்கோ.
இத போய் வெளியில எவன்னு சொல்லிடாத. உன் விழாலும் எடுத்து கடல் தண்ணீர் சூப்பு வச்சு ஓ வாயிலே ஊத்திர போறாங்க.
प्रशांत कुमार यहाँ जो पीठासीन अधिकारी हैं, जब हम डालने गए हमने साइकिल पर बटन दबाई, कमल का फूल का निशान निकल रहा है। हमारे पीछे 3-4 लोग वो भी डाले, वो भी बटन दाब रहे हैं, वोट नहीं पड़ रहा है। ये धांधली करवा रहे हैं प्रशांत पीठासीन अधिकारी।
22ஆம் தேதி அந்த பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சி.
என்னது?
பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சி.
விளங்கும்டா.
பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சி.
நாரப்பயல.
அந்த பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன்.
அட பாவி!
பெரிய உபச்சார விழா.
ஏப்பா முதலே சொல்றியா நீ? தூக்கு.
நான் இப்பவே சொல்லிடுறேன் Muthalif, any time I will be arrested. ரெண்டு பேரும் ஆபீஸை பார்த்துக்குங்க சொல்லிட்டேன். நான் முன்ஜாமீன் கோர மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் எப்படியாவது உன்னை தூக்கி உள்ள வைக்கணும்னு ஒருத்த காலில் நிற்கிறாங்க.
என்னடா பாக்குற?
நீ பாக்கெட்லயும் வைக்க வேணாம், டேபிள்லயும் வைக்க வேணாம், நான் வேற பர்ஸை பிளான் பண்ணிட்டேன்.
நான் இப்பவே சொல்லிடுறேன் Muthalif, any time I will be arrested. ரெண்டு பேரும் ஆபீஸை பார்த்துக்குங்க சொல்லிட்டேன். நான்
நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
உங்கள் ஓட்டு டியூப்லைட் சின்னத்திற்கு, உங்கள் ஓட்டு டியூப்லைட் சின்னத்திற்கு, டியூப்லைட்.
உனக்கு என்ன தைரியம் தான் இந்த தொகுதிக்கு ஓட்டு கேட்க வருவே?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம். படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.